ஜெய் சத்குருநாதா. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஷிரடியிலேருந்து ஒரு 60-70 கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய நெவாசே அப்படின்னு சொல்லக்கூடிய சேத்திரம். இந்த நெவாசில் அப்படி என்னப்பா இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, குருச்சேத்திர போரில் கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு எப்படி பகவத்கீதையை உபதேசம் பண்ணி இந்த உலகத்துக்கு பகவத்கீதைன்னு சொல்லக்கூடிய உத்தமமான ஒரு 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 உயர்ந்த ஆத்மீக வைபவம் கொண்ட நூலை நமக்கு கொடுத்தாரோ, அதே போல் பாபா தன்னிடத்துல வரக்கூடிய எண்ணற்ற பக்தர்களை பார்த்து நீ ஞானேஸ்வரி படி, நீ ஞானேஸ்வரி படின்னு சொல்வார் இல்லையா? அந்த ஞானேஸ்வரி சொல்லக்கூடிய பகவத்கீதை எங்கே எழுதப்பட்டதோ அந்த இடத்துக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். வாஸ்தவத்தில் இந்த இடம் ரொம்ப உயர்ந்ததான இடம். நிவிர்த்தி, ஞானதேவ், சோபான், முக்தாபாய்னு சொல்லக்கூடிய 4 அவதார குழந்தைகளுடைய திருவடிப்பட்ட இடம். இங்கே நிவர்த்திநாதர்னு சொல்லக்கூடிய பரமேஸ்வரனுடைய அவதாரம் சொல்ல சொல்ல அவருடைய கிருபைக்குகந்த தம்பியும் சிஷ்யனுமான ஞானேஸ்வர் மாவலி பாண்டுரங்கனுடைய அவதாரம் இந்த இடத்துல உட்கார்ந்து கொண்டு இறந்து போன சச்சிதானந்தன்னு சொல்லக்கூடியவரை எழுப்பி பகவத்கீதையை, அதாவது பாவர்த்த தீபிகா அப்படின்னு சொல்லக்கூடிய ஞானேஸ்வரி எழுதப்பட்ட இடம். இப்போ அடியன் உள்ளே போகிறோம் பாருங்கள். ஒரு தூணை அழகாக ஆலிங்கனம் பண்ணிக்கிறோம் பாருங்களேன். அந்த ஆலிங்கனம் செய்யப்பட்ட தூணில் சாய்ந்த பிரகாரம்தான் ஞானேஸ்வர் மாவுலி 12வது நூற்றாண்டில் பாவர்த்த தீபிகான்னு சொல்லக்கூடிய ஞானேஸ்வரின்ற நூலை நமக்கு இந்த இடத்துல அமர்ந்து தான் நமக்கு கொடுத்துருக்கார். அந்த நூலைத்தான் பாபா வந்து படிங்க படிங்கன்னு சொல்கிறார். அது மட்டும் இல்லை, இங்கே சச்சிதானந்த சத்குரு நம்ம சாய்நாதருடைய சொரூபமும், அதாவது நம்ம பாபாவும் இங்கு வந்து தங்குனதாகவும் தகவல் உண்டு. இப்போ நீங்கள் இந்த தோட்டத்தில் ஒரு விஷயத்தை பார்ப்பீங்க. அதாவது ஒருத்தர் வந்து உட்கார்ந்து எழுதுவார். ஆப்போசிட்டில் ஒரு தூணில் சாய்ந்து கொண்டு ஒரு ஒரு சின்ன குழந்தை ஒரு ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய குழந்தை தான் ஞானேஸ்வர் மாவலி. சின்ன வயசு தான். அவர் தூணில் சாஞ்சிருக்கார் பாருங்க. அந்த தூணை தான் நம்ம முன்னாடி தரிசனம் பண்ணோம். எழுதக்கூடியவர் தான் இறந்து போன இந்த ஞானேஸ்வர் மாவலியால் உயிர் தெழுத்த சச்சிதானந்த பாபான்னு சொல்லக்கூடியவர் தான் ஞானேஸ்வரின்னு சொல்லக்கூடிய நூலை எழுதுகிறார். இந்த அருமையான காட்சிகள் எல்லாம் சுவாமியோட கிருப்பையால் கிடைச்சது. இதெல்லாம் ஏன் போனோம்னா, டிசம்பர் மாதம் ஐம்பெரும் விழாவில் 200க்கும் மேற்பட்ட அடியார்கள் இந்த யாத்திரையில் ஐம்பெரும் விழாவில் கலந்துக்கிறாங்க. அவங்க எல்லாரையும் இங்கே அழைத்து கொண்டு வந்து இந்த லீலா வினோதங்கள் நடந்த எல்லா வைபவத்தையும் நாங்கள் சொல்ல போகிறோம். அந்த யாத்திரையில் கலந்துக்கிறவங்களுக்கு பெரிய பாக்கியம் இதெல்லாம் கேட்குறது. உங்களுக்கும் அந்த பாக்கியத்தை இதே ஒளிப்பதிவு மூலமாக நாங்கள் தருவோம். ஓம் சாய்ராம்.